ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நம்ம நம்மளோட மார்க்கெட் இப்போ என்ன பொசிஷனில் இருக்குது, இந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து புல்லிஷாக திரும்பிடுச்சா, டெக்னிக்கலாக எப்படி இருக்குது, ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் ஆகிடுச்சா, அண்ட் இப்போ இருக்கக்கூடிய அந்த வார் சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எந்தெந்த லெவல்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட், ஃப்ரெஷ் என்ட்ரிஸ் எப்படி எடுக்கலாம், இப்போ ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்க என்ட்ரிஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். நம்மளோட ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் பையிங்க்கான ஒரு டூல் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரே சார்ட்டில் கால் அண்ட் புட்டு ரெண்டையுமே பார்த்து எதில் வந்து பை எடுக்கணும், எதில் செல் எடுக்கணும் அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு ஈஸியாக ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டமாக நான் வந்து இதை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல காலில் பை அப்படிங்கிறத இந்த ட்ரையாங்கிள் சொல்லிடுச்சு. காலையிலே எடுத்தோம், நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து நம்ம பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், திரும்ப இந்த இடத்துல புட்டில் பைங்கிறது கொடுக்கு சொல்லியிருக்கு, இங்கேயுமே நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ எது புல்லிஷாக இருக்குது, எது பீரிஷாக இருக்குது, எந்த இடத்துல பை எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லா சிக்னல் ப்ளஸ் எங்கே எக்ஸிட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் நான் கிளியராக வர மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்மளோட யூசர்ஸ் எல்லாமே நல்லா ப்ராஃபிட்டபுளாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட டெமோ த்ரீ டேஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டெமோ வாங்கி இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெமோ வேணும்னாக்கா இந்த number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு த்ரீ டேஸ் டெமோ கொடுப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு இதை எப்படி யூஸ் பண்ணுங்கிற ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வீடியோவும் இருக்குது, அதையும் பார்த்துட்டு மூணு டைப் ஆஃப் என்ட்ரிஸ் இருக்குது, அதில் உங்களுக்கான என்ட்ரியை டிசைட் பண்ணிட்டு நீங்கள் ரெகுலராக ட்ரேட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஹலோ ஆல், நான் R Harish, SEBI registered research analyst. நம்ம சேனலில் STOCKS, இண்டெக்ஸ் அண்ட் கமாடிட்டிஸ் சம்மந்தமான ட்ரேடிங் அண்ட் INVESTING ஸ்ட்ராட்டஜிஸை ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு மற்றும் என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை பங்குச்சந்தை ஆய்வு பகுப்பாய்வாளரின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு எந்த சோஷியல் மீடியா ஹேண்டிலும் இல்லை. நம்மளை ஃபாலோ பண்ணணுன்னா நீங்கள் நம்மளோட the active trader club YouTube சேனல்லையும் நம்மளோட website W W W dot R Harish dot காம்லேயும் எந்த ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நம்மளோட one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம நிஃப்டி இண்டெக்ஸ் சார்ட்டில் இருக்கோம். டெய்லி டைம் ஃப்ரேமு. போன வருஷம் செப்டம்பர் மாதம் எண்டுலேருந்து மார்க்கெட் கிராஷ் ஆனது. ஸோ டெக்னிக்கலாக மார்க்கெட் இப்போ எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபிபோனாச்சி ட்ரா பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து மார்க்கெட் வந்து புல்லிஷாக டேர்ன் ஆயிருச்சு அப்படின்னாக்கா ஃபிபோனாச்சியில் வந்து ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை வந்து பிரேக் பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட்டை பிரேக் பண்ணணும். ரெகுலராக வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக்கை தான் எல்லோரும் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாக்கா இந்த இடத்துல பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் ஆகிடுச்சு. இந்த இடத்துல பிரேக் ஆனதுக்கு அப்புறம் என்ட்ரிஸ் வந்து எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இதில் ஒரு ஹிடன் சீக்ரெட் லெவல் என்னென்னா one point two seven two இந்த லெவல் பிரேக் பண்ணணும். நிறையா டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் லெவல் வந்து ஃபேக் பிரேக் அவுட்டாக காட்டிட்டு மார்க்கெட் வந்து திரும்ப கிராஷ் ஆகிடும் அல்லது திரும்ப கீழே போயிடும். ஸோ அதை தான் இங்கே நடந்தது. நவம்பர் டிசம்பரில் நடந்தப்போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து செப்டம்பர்லேருந்து ஒரு ஃபாலு பாருங்கள். இந்த ஸ்விங்குக்கு நம்ம ட்ரா பண்ணோம்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் போகவே இல்லை, கிராஸே ஆகலை. திரும்ப இந்த ஸ்விங்குக்கு ட்ரா பண்ணியிருந்தாலும் இந்த ஹையை பிரேக் பண்ணலை. ஸோ எப்போ ஹை பிரேக் பண்ணுதோ அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் பண்ணுது. அப்போது ஹை வந்து ஜி ஹண்ட்ரடாக இருக்கும், லோ வந்து ஜீரோவாக இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், இது ஹண்ட்ரடு, இது ஜீரோ. இந்த ஹண்ட்ரட் எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ நம்ம வந்து அலர்ட் ஆகிறோம். பட் ஹண்ட்ரட் பிரேக் பண்ண உடனே பை பண்ணோம் அப்படின்னா நிறையா டைம் வந்து நம்ம ட்ராப்பில் போய் மாட்டிக்குவோம். அதுதான் இங்கே நடந்தது. புல்லிஷ் மார்க்கெட்டாக இருந்தால் ஹண்ட்ரட் பிரேக் பண்ண உடனே உங்களுக்கு ஈஸியாக போயிடும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்விங் இப்படி போயிட்டுருக்கு. இங்கேருந்து வந்து நம்ம இதுக்கு ட்ரா பண்ணுறோம் ஃபிபோனாச்சி அப்படின்னா இப்போ இந்த லோவிலேருந்து இங்கே ட்ரா பண்ணுறோம். அப்போ இது வந்து ஹையர் லோ. ஸோ ஹையர் லோவாக இருக்கும் பட்சத்தில் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணால் மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் புல் பேக் எடுத்துகிட்டு மார்க்கெட் போயிடுச்சு பாருங்கள். ஆனால் இது லோயர் ஹையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நமக்கு இதாகாது. சாரி, இது வந்து லோயர் லோவாக இருக்குங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா மார்க்கெட் வந்து இன்னும் செல் ட்ரெண்டில் இருக்குது. இதுக்கப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் பண்ணிவிட்டு ஒரு ஹையர் லோ போட்டு திரும்பவும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் பண்ணால் மட்டும்தான் புல்லிஷ் ரேலி நடக்கும். ஸோ அதனால தான் நம்ம இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இன்னும் மார்க்கெட் வந்து கிளியராக ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விங்குக்கு நீங்கள் ட்ரா பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்டே பிரேக் பண்ணலை. இந்த ஸ்விங்குக்கு பண்ணாலும் அப்படி தான், இதுக்கு பண்ணாலும் அப்படி தான். ஸோ அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எங்கேயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் பண்ணல. திரும்பவும் எங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரேக் பண்ணுற இடத்துக்கு வருதுன்னா இதுதான் மார்ச் ஏப்ரலில் இப்போ வந்து வந்தது தான். ஸோ இதுலேயுமே பாருங்கள், நியர்லி வந்து இந்த பாட்டம்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கரெக்டாக டச் பண்ணிவிட்டு திரும்பவும் ஃபால் ஆகிடுச்சு மார்க்கெட்டு. திரும்பவும் ஃபால் ஆச்சு. அடுத்து ஒரு லோயர் லோ போட்டது. இங்கேருந்து தான் ரேலி ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இந்த ரேலி ஸ்டார்ட் ஆனது பாருங்கள். இப்போ இந்த ஸ்விங்குக்கு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், ஜீரோ பர்சன்ட் இங்கே இருக்குது, இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே இருக்குது. இதை வச்சு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வந்து நிற்குதுன்னு பாருங்கள். இந்த ஒன் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்டில் தான் வந்து ரிஜெக்ட் ஆகி உங்களுக்கு இதாகிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் நான் ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்விங் இங்கேருந்து இந்த லோக்கு நம்ம ட்ரா பண்ணுறோம். ஃபிபோனாச்சி எடுக்கிறோம். இந்த ஹையிலேருந்து இந்த லோக்கு எக்ஸாக்டாக நான் ட்ரா பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக மார்க்கெட் எங்கே நிற்கிது பாருங்கள், ஒன் பாயிண்ட் டூ செவன் டூவில் தான் வந்து நிற்கிது. ஹண்ட்ரடை பிரேக் பண்ணிடுச்சு, ஓகே. பட் ஆனால் அந்த சீக்ரெட் லெவலான one point two seven two break பண்ணிடுச்சானா இன்னும் இல்லை, அதில் ரிஜெக்ட் ஆகிட்டு நிற்கிது இந்த ஜோனில். ஸோ இன்னமுமே மார்க்கெட் வந்து கிளியராக புல்லிஷாக மாறல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுக்கப்புறம் ஒரு ஹையர் லோ வச்சுட்டு இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஹையர் லோ ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு. இப்போ இங்கே வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் ஆகிடுச்சு உங்களுக்கு. அடுத்து ஹையர் லோ போட்டுருச்சு. அப்போ வந்து இது வந்து புல்லிஷாக திரும்பிடுச்சு. அப்போ வந்து இதை ஹண்ட்ரட் பிரேக் பண்ணாவே நம்ம புல்லிஷ்னு எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் நம்ம என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போ இந்த வார் சுச்சுவேஷனால இன்கேஸ் கரெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த லோ வந்து ஒரு முக்கியமான கிரிட்டிக்கல் லெவலில் இருக்குது, மேஜர் லெவலில் இருக்குது. ஸோ இந்த மேஜர் லெவல் வந்து பிரேக் ஆகுது அப்படின்னாக்கா வார் சுச்சுவேஷன்னால, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை ஸ்டார்ட் பண்ணுது, அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வாரம் ஒரு மாதம் நடந்தாலும் சரி, இந்த லோவை வந்து பிரேக் பண்ணக்கூடாது மார்க்கெட்டு. இந்த லோவை பிரேக் பண்ணாமல் ஒரு புல் பேக் வச்சுட்டு போச்சுன்னா மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, திரும்ப ரேலி வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்கேஸ் இந்த லோவை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் இன்னும் ஒரு கரெக்ஷன் வந்து மேஜராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது எவ்வளோ வேணால் இருக்கலாம், டென் பர்சன்டாக இருக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்டாக இருக்கலாம், அது எவ்வளோ வேணால் இருக்கலாம். அது அதுக்கப்புறம் தான் அதோட இம்பேக்டை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஆனால் மேஜர் கரெக்ஷன் வந்து இந்த லோவை பிரேக் பண்ணால் வரும். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு க்ரக்ஸ் பாயிண்ட் லெவலில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து உங்களுக்கு நார்மலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு கிராஷில் ஒரு கரெக்ஷனில் இருந்து டென் பர்சன்ட் ரெக்கவர் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாக்கே ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது, அங்கேருந்து ஒரு டென் பர்சன்ட் ரெக்கவர் ஆயிடுச்சுன்னா அது புல்லிஷாக மாறிடுச்சுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கேண்டலில் வந்து மோர் தேன் டென் பர்சன்ட் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு இந்த மந்த்லி கேண்டில். இப்போ வந்து நான் மந்த்லியில் இருக்கேன். அண்டு இது ஒரு எங்கல்ஃபிங் கேண்டில் ப்ளஸ் இது ஒரு நல்ல புல்லிஷ் ரிஜெக்ஷன் கேண்டில், பின்பார் மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பாடி இருக்குது, சிக்ஸ்டி பர்சன்ட் பின் இருக்குது, நல்ல ஸ்ட்ராங் இதுதான். இதோட ஹையவும் பிரேக் பண்ணிடுச்சு இந்த மந்த் ஓப்பன் ஆன அன்னைக்கே. பட் க்ளோஸ் பாருங்க, இன்னும் அதுக்கு மேலே வைக்கல, இந்த ஹைக்கு மேலே க்ளோஸ் வைக்கல. ஸோ இந்த க்ளோஸ் வைக்கணும், ப்ளஸ் இந்த வார் சுச்சுவேஷன் வந்து எதுவும் பெருசாக இம்பேக்ட் பண்ணாமல் இருக்கணும். இன்கேஸ் இந்த க்ளோஸ் வச்சாலும் திரும்பவும் வந்து மார்க்கெட் வந்து இந்த வாருக்கு இதாச்சு அப்படின்னாக்கா இந்த லெவலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லெவல் பிரேக் ஆகிடுச்சுன்னா திரும்பவும் கரெக்ஷன் மேஜராக இருக்கும். ஏன்னா இது மந்த்லியில் ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலில் இருக்குது. இதை பிரேக் பண்ணிடுச்சு மார்க்கெட் அப்படின்னா இது வந்து கரெக்ஷன் வந்து இன்னும் பெருசான கரெக்ஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வரைக்கும் நம்ம வாட்ச் பண்ணி தான் ஆகணும். So one or two weeks இந்தியாவோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க, அப்படி அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, கவுண்டர் அட்டாக் வந்து டாக்டிக்கலாக எடுக்கிறாங்க, இப்போ டிப்ளமேட்டிக்கான இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, டாக்டிக்கலாக ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கரெக்ஷன் நடக்கும் கண்டிப்பாக. ஒரு நாள் நைட் அங்கே ஸ்ட்ரைக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த நாளே ஒரு மேஜர் கேப் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கரெக்ஷன் நடக்கும்போது இந்த லோவை பிரேக் பண்ணாத கரெக்ஷனாக இருக்கணும். அது அப்படி இருந்துட்டு திரும்ப மார்க்கெட் ரெக்கவர் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம என்ட்ரிஸ் வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா டேரிஃபும் அஃபெக்ட் பண்ணலை, பாசிட்டிவாக மார்க்கெட் திரும்பிடுச்சு. இந்த வார் சுச்சுவேஷனும் இல்லைன்னா அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ மார்க்கெட்டும் டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங்கான ஒரு இது ஸ்டான்ஸை வந்து இங்கே காட்டிடுச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம எடுக்கலாம். அது வரைக்கும் ஹோல்டு தான், பையன் இருக்கிற பொசிஷனை ஹோல்டு பண்ணலாம். ஃப்ரெஷ் என்ட்ரிஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். அப்படியே எடுத்தாலும் லார்ஜ் கேப்பில் எடுக்கிறது நல்லது. ஏன்னா எப்பயுமே ஒரு கரெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு கரெக்ஷனுக்கு அப்புறம் லார்ஜ் கேப் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மூவ் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்மால் கேப்பில் எடுத்துருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அப்படியே டெட் கேட் மாதிரி அப்படியே இருக்கும், பார்த்தீங்கன்னா மூவே ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் அது என்னன்னா மார்க்கெட்டோட நேச்சரே அதுதான். ஃபஸ்ட்டு ஃபால் ஆகும்போது லார்ஜ் கேப் கம்மியாக ஃபால் ஆகும், மிட் கேப்பு ஓரளவுக்கு லார்ஜ் கேப்போட அதிகமாக ஃபால் ஆகும், ஸ்மால் கேப் ரொம்ப டிராஸ்டிக்காக ஃபால் ஆகிடும். சில ஸ்டாக்லாம் ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்லாம் ஃபால் ஆச்சு. ஆனால் ரெக்கவர் ஆகும்போது என்ன ஆகும்னா திரும்ப லார்ஜ் கேப் வந்து ஃபஸ்ட்டு ரெக்கவர் ஆகிடும், மிட் கேப் அடுத்து ரெக்கவர் ஆகும், கடைசி ரேலியில் தான் வந்து ஸ்மால் கேப் ரெக்கவர் ஆகும். ஸோ அதனால் ஸ்மால் கேப் ஹோல்டிங்கில் இருக்கவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா தான் அது ரேலி வரும். லார்ஜ் கேப்பில் இருக்கவங்க எந்தெந்த பொசிஷன் மேலே வருதோ அதை வந்து புக் பண்ணிக்கிட்டே வரலாம். புக் பண்ணிட்டே வந்துட்டு இந்த இதெல்லாம் இதானவுடனே ஸ்டெபிளைஸ் ஆனவுடனே ஃப்ரெஷ் என்ட்ரி எடுக்கலாம். லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் இருக்கவங்க அப்படியே ஒவ்வொரு என்ட்ரி எடுத்துகிட்டு வாங்க. ஸ்மால் கேப் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் ரெக்கவர் ஆகும். எப்பயுமே கா கடைசியாக தான் ஸ்மால் கேப் ரேலி ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்துக்கோங்க. அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து இந்த கரெக்ஷன்லேருந்து ஒரு டென் பர்சன்ட் புல் பேக் கொடுத்துருச்சு பாசிட்டிவ். செகண்டு மந்த்லியில் நல்ல ஒரு பின்பாரு ப்ளஸ்ஸு எங்கல்ஃபிங் புல்லிஷ் எங்கல்ஃபிங் பேட்டர்னும் கொடுத்துருச்சு பாசிட்டிவ். அந்த கேண்டலோட ஹையவும் பிரேக் பண்ணிச்சு, க்ளோஸ் மட்டும் தான் இன்னும் வைக்கல பாசிட்டிவ். ஆனால் வார் சுச்சுவேஷன் மட்டும் இப்போ நெகட்டிவ். அதை வந்து என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும். அதை பார்த்துட்டு ரேலி ஆகும்போது நம்ம என்ட்ரிஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், இனிஷியலாக லார்ஜ் கேப்பில் தான் என்ட்ரி எடுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு அதுதான் ரெக்கவர் ஆகி மேலே போகும். அதே மாதிரி லார்ஜ் கேப்பில் ஆல்ரெடி இருக்க பொசிஷனை புக் பண்ணுங்கள். அடுத்து மிட் கேப் கொஞ்சம் நல்லா ஸ்டேபிள் ஆகி ஹையர் லோ போட்டு அடுத்தடுத்து ஹை உடைக்கும் போது மிட் கேப்பு, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பில் என்டர் ஆகுங்க. அந்த டைமுக்குள்ளே ஸ்மால் கேப் ரெக்கவர் ஆகி பழைய லெவலுக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து step by step process. So இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே டெய்லியில் பாருங்கள் ஏகப்பட்ட விண்டோஸ் ஓப்பனில் இருக்குது. விண்டோனா கேப்புன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். நிறையா கேப் வந்து இம்பேலன்ஸ் இங்கே வந்து விட்டுட்டு போயிருக்கு. அப்போ இம்பேலன்ஸ் வந்து திரும்ப ரீடெஸ்ட் ஆகும் இல்லைங்களா? அப்போ இங்கே இந்த ரேஞ்சுக்கோ அல்லது இந்த ரேஞ்சுக்கோ வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது மார்க்கெட்டு. அப்போ அது வந்து புல் பேக் வந்துட்டு இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப போகலாம். இந்த வாரோட நியூஸ் எதாவது வந்ததுன்னா போகலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் கண்டிஷனு. இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கிளியராக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக பாசிட்டிவாக இருக்குது, இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இல்லை. இந்த வார் சுச்சுவேஷன் கிரைசிஸையும் பார்த்ததுக்கப்புறம் இது எப்படி ஃபேர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் ஒரு இன்னொரு வீடியோ போடுறேன். அதுலேருந்து பொசிஷன் எடுத்துக்கலாம். மீன் வைல் லார்ஜ் கேப்பில் இருக்கிறது பொசிஷன் ரெக்கவர் ஆச்சுன்னா புக் பண்ணிட்டே வாங்க. அடுத்து மிட் கேப்பு, கடைசியாக தான் ஸ்மால் கேப் மேலே வரும். அது வரும்போது புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் என்ட்ரிஸ் வந்து இது என்ன கரெக்ஷன் எவ்வளோ தூரம் கொடுக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.